நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயம் நம்மளுக்கு நல்லதாக இருக்கணும்.
99.9% மக்களுக்கு நம்ம ஜெயிக்கிறது பிடிக்காது.
நம்மளுக்கு நல்லதாக இருந்தால் தான் மற்றவங்களுக்கும் அது நல்லதாக இருக்கும்.
இன்க்ளூடிங் நம்ம ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் ஜெயிக்கிறது பிடிக்கவே பிடிக்காது.
நம்மளுக்கு அது நல்லதாக இல்லைன்னா மற்றவங்களுக்கும் அது நல்லதாக இல்லை.
அதனால என்னுடைய ஹம்பிள் ரிக்வெஸ்ட், சஜஷன், யாருக்கிட்டையுமே ஒப்பீனியன் கேட்காதீங்க, யாருக்கிட்டையுமே சஜஷன் கேட்காதீங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு உனக்கு வந்து அந்த விஷயம் வந்து நல்லதாக இருந்ததுன்னா ஓகே.
நீங்க நல்ல ஒரு ஐடியாவோட போய் சஜஷன் கேட்டீங்கன்னு வைங்க, இது ஒர்க் ஆகாதுன்னு சொல்லிடுவாங்க.
மற்றவங்களுக்கு அந்த விஷயம் நல்லதாக படலைனாலும் ஆனால் உனக்கு நல்லதாக பட்டுச்சுன்னா அந்த விஷயம் நீ செய்.
ஒர்க் ஆகாத ஒரு ஐடியாவோட போய் உங்க ஃப்ரெண்ட் ஆர் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சஜஷன் கேட்டீங்கன்னா இது சூப்பர்ன்னுவாங்க.
ஆனால் மற்றவங்களுக்கோசம் அந்த விஷயத்த வந்து நீ செஞ்சனா அது வேண்டாம். ஓகே, மற்றவங்க என்ன நினைப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் உனக்கு எதுவுமே ஃபீல் பண்ணாத.
ஜெயிக்கிறது பிடிக்காதுமா. இன்னைக்கு உலகம் அப்படி இருக்கு. யாருக்குமே இன்னொன்னு, நீ ஜெயிக்கலாம், ஆனா என்னை விட அதிகமா நீ ஜெயிச்சிடக்கூடாது.
நீ உன் லைஃப் பார்க்குறியா, பண்ணு. உனக்கு பிடிச்சிருக்கா, பண்ணு.
அந்த மாதிரி மைண்ட் செட்ல இருக்கிறாங்க.
ஆனால் நல்ல விஷயத்த மட்டும் பண்ணு, கெட்ட விஷயம் பண்ணாத. கெட்ட விஷயம் பண்ணால் உன்னை வந்து பாதிக்கும், உன்னையும் பாதிக்கும், பிறரையும் பாதிக்கும். அது வந்து இந்த சமூகத்தை வந்து இது பண்ணும், ஒரு சுழற்சி, ஒரு நெகட்டிவ் சூழல் உருவாக்கும். அதால் நல்ல விஷயத்தை எப்பயுமே நம்ம பண்ணணும். நல்ல விஷயம்னா அவங்களுக்கு தெரியும் நல்ல விஷயம் என்னன்னு. அதால் நல்ல விஷயத்த பண்ணுங்க. எது நல்லது கெட்டது எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுதான் சொல்கிறேன். நல்ல விஷயம் பண்ணுங்க, நல்ல விஷயத்த பேசுங்க, எல்லார்கிட்டயும் அன்பாக இருங்க, பாசமாக இருங்க. Thank you.